விஜயா அவர் முத்து அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாங்க, பாருங்கள் முத்து பண்ண வேலையை பார்த்தீங்களா அப்படிங்கிறாங்க. அப்படி என்ன தான் அவன் பண்ணிட்டான் அப்படிங்கிறாங்க. அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, நம்ம எல்லாம் வீட்டில் செஞ்ச சாப்பாடு சாப்பிட்றோம், இவன் மட்டும் கடையில் பாருங்கள் அவன் பொண்டாட்டிக்கு சிக்கன் வாங்கி கொடுத்துருக்கான் அப்படிங்கிறாப்புல. அதுக்கு முத்து சொல்கிறாப்புல, ஆமாம் என் பொண்டாட்டிக்கு நான் வாங்கி தருவோம், எல்லாத்துக்கும் பிடிச்சத அவள் செஞ்சு கொடுக்குறா, அவளுக்கு பிடிச்சத யார் செஞ்சு கொடுக்குறீங்க, அதனால் நான் வந்து இன்றைக்கி மீனாவுக்கு நான் கடையில் வாங்கி கொடுத்தேன் அப்படிங்கிறாங்க. இது ஒன்றும் சரியில்லைங்க, ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு அப்படின்னு ரொம்ப கோவப்பட்டு அவர்கிட்ட சொல்லிகிட்ருக்கிறா. இப்படியெல்லாம் நடக்குது பாருங்கள் வீட்டில், அதுக்கு தான் சொன்னேன் அப்படின்ட்டு அவங்க அப்பா கிட்ட அண்ணாமலை அவர்கிட்ட சொல்லிகிட்ருக்குறாங்க.